கைஸ், தங்கம் வாங்குவதற்கு கடன் கிடையாது அப்படின்ட்டு RBI வந்து ஒரு சில நியூஸ் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, தங்க நகைக்கடன் தொடர்பான விதிமுறைகளை RBI வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சில சேஞ்சஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, கடன் வாங்குபவர்களை பாதுகாப்பாகவும் சந்தையில் வெளிப்படைத்தன்மை அதிகரிக்கவும் கொண்டு வரப்பட்டுள்ள இந்த புதிய வழிகாட்டுதல் அக்டோபர் 1 முதல் நடைமுறைக்கு வந்துள்ளன அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது என்னென்ன நடைமுறை அப்படின்ட்டு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி இது வந்துட்டு எந்த மாதிரியான லோன்ஸ், பேங்க் லோன்ஸ், அதாவது நகைக்கடன் லோன்ஸ் வந்துட்டு எது எதுக்கெலாம் வந்து அப்ளிகபிள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு நகைக்கடன் வழங்குவதில் வந்த முக்கிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னா, தங்கம் வாங்க இனி கடன் கிடையாது. இனிமேல் வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள், அதை வந்துட்டு NBFCs அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமேட்டு நகைகள், தங்க நாணயங்கள், தங்க பத்திரங்கள் அல்லது தங்கம் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டுகள், ஓகேவா? இந்த மாதிரி எந்த வடிவத்தில் தங்கம் வாங்குவதற்காக கடன் வழங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் பார்க்கும்போது நான் வந்துட்டு சில எக்ஸாம்பிள்ஸ்லாம் சொல்கிறேன். அவங்க பர்சன்டேஜ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதெல்லாமே பார்க்கலாம். இப்போ 2.5 லட்சம் ரூபாய் வரை கடன் அப்படின்னா அதிகபட்ச தங்கத்தின் மதிப்பு வந்துட்டு 85%, அதாவது 85% வந்துட்டு வரைக்குமே நீங்கள் அந்த நகைக்கான கடனாக வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அது வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ சப்போஸ் நான் உதாரணமாக சொல்கிறேன். உதாரணமாக வந்துட்டு உங்கள்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபாய் மதிப்புள்ள தங்கம் இருக்குது, ஓகேங்களா? அந்த தங்கம் கடன் வரம்பு வந்துட்டு ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்குள்ளே வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் அந்த தங்கத்தின் மதிப்புக்கான கடன் எவ்வளோ வாங்க முடியும் அப்படின்னா 85,000 வரைக்குமே நீங்கள் அந்த இதுக்கு வந்துட்டு வாங்கலாம், ஓகேங்களா? கடன் திருப்பி செலுத்துவதில் புதிய விதிகள், அதாவது புல்லட் ரீபேமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முறையில் வந்துட்டு மாற்றம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது வட்டி மற்றும் அசல் தொகையை கடன் காலத்தில் முடிவில் ஒரே தவணையாக செலுத்தும் புல்லட் ரீபேமெண்ட் திட்டத்தின் கீழ் கடன் வாங்குபவர்கள் இனி அசல் மற்றும் வட்டி இரண்டையும் 12 மாதங்களுக்குள் முழுமையாக செலுத்த வேண்டும், ஓகேங்களா? அதாவது அந்த புல்லட் ரீபேமெண்ட் அந்த மெத்தடில் நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா 12 மாதம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டு வாங்கியிருக்கணும், சாரி கொடுத்துருக்கணும். முன்பு இருந்த வட்டி தொகையை மட்டும் செலுத்திவிட்டு கடனை மீண்டும் புதுப்பிக்கும் நடைமுறைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது கடன் காலம் தாண்டுவதை தடுக்கும் ஒரு முக்கிய நடவடிக்கையாகும், ஓகேங்களா? தங்கத்தை திரும்ப ஒப்படைப்பதில் அபராதம் கடன் முழுமையாக அடைக்கப்பட்டவுடன் அடகு வைத்த தங்கத்தை அதே நாளில் அல்லது அதிகபட்சமாக 7 வேலை நாட்களுக்கோ கடன் கொடுத்த நிறுவனத்தில் திரும்ப ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் தாமதமாகும் ஒவ்வொரு நாளுக்கும் 5000 அபராதம் விதிக்கப்படும். ஓகேங்களா? இந்த நடவடிக்கை கடன் வாங்குபவர்களின் நலனை பாதுகாப்பை நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்ட்டு RBI வந்துட்டு சொல்லியிருக்காங்க. வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தங்க கடன் துறையில் விரிவாக்கப்பட்ட வாய்ப்புகள். அது என்னென்ன சான்சஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தங்கத்தை மூலப்பொருளாக பயன்படுத்தும் அனைத்து உற்பத்தியாளர்களும், அதாவது மேனுஃபேக்சரர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க எல்லாமே மூலதன கடன் வழங்கும் வசதி விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதெல்லாமே எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க அந்த மேனுஃபேக்சரர்ஸ் தங்கம் வாங்குற மாதிரி. அண்டு சிறிய நகரங்களில் உள்ள சிறிய நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகளுக்கும் இப்போது தங்க நகை கடன் வழங்க அதிகம் அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்துட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.